Fathima ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தை பெயர் என்ன? ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, பி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சி உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பதில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தாயார் பெயர் என்ன? ஏ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சி சவுதா ரலியல்லாஹு அன்ஹா. பதில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது என்ன? ஏ 41, பி 29, சி 32. பதில் 41 வயதில். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்கு பிறந்தார்கள்? A Sham, B Medina, C Mecca. பதில் மக்காவில் பிறந்தார்கள். ஃபாத்திமா என்ற பெயரின் அர்த்தம் என்ன? ஏ சொர்க்கம், பி நரகத்தை விட்டும் தடுக்கப்பட்டவர், சி சொர்க்கத்தின் திறவுகோல். பதில் நரகத்தை விட்டும் தடுக்கப்பட்டவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எப்படி அழைப்பார்கள்? ஏ என்னுடைய தங்கம், பி ஈரக்கொலை துண்டு, சி என்னுடைய செல்லம். பதில் ஈரக்கொலை துண்டு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர் என்ன? ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. பதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். திருமணமான போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வயது என்ன? ஏ 17, பி 14 அரை, சி 15 அரை. பதில் 15 அரை வயது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எத்தனை மகன்கள்? ஏ 3, பி 2, சி 6. பதில் 3 மகன்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து எத்தனை மாதத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்தார்கள்? ஏ 8 மாதத்தில், பி 6 மாதத்தில், சி 3 மாதத்தில்.
பதில் 6 மாதத்தில். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறக்கும் பொழுது அவர்களுடைய வயது என்ன? ஏ 32, பி 40, சி 29. பதில் 29 வயது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்கு இறந்தார்கள்? A Medina, B Mecca, C Taif. பதில் மதீனாவில் இறந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் உடல் எங்கு அடக்கம் செய்யப்பட்டது? ஏ மதீனா, பி ஜன்னத்துல் பக்கி, சி ஜன்னத்துல் முஅல்லா. பதில் ஜன்னத்துல் பக்கி என்னும் இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.